நாய்களுக்கு உணவு வைப்பதால் இவ்வளவு பிரச்சனைகள் வருமா? தோஷங்கள் தீர சந்தோஷம் பெருக இதை கொடுங்க, அதாவது உணவோடு சேர்த்து இந்த ஒரு பொருளை கொடுங்க அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம வழங்கக்கூடிய உணவானது நம்மளுடைய பாவங்களை போக்கி நற்பலன்களை தரும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு நம்ம செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய இந்த நாய்க்கு எந்த ஒரு உணவை வழங்கும் போது நம்மளுடைய முன் செய்த பாவம் அனைத்தும் விலகி கர்ம பலன் அனைத்தும் குறைந்து நன்மைகள் எப்படி பெருகும், சந்தோஷம் எப்படி பெருகும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். நாய்க்கு எந்த ஒரு குறிப்பிட்ட உணவை வழங்கவே கூடாது அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன தகவல் கூட உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடுகளில் பல பேர் வந்து செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த நாய். நாய்ங்கிறது பைரவருடைய வாகனம். சில பேர் வந்து தெருநாய்க்கு தினமுமே உணவு கொடுப்பாங்க. இந்த தெருநாய்க்கு தினமும் நம்மளால உணவு வைக்க முடியலனாலும் பைரவருக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு இந்த ஒரு உணவை நம்ம வழங்குவதன் மூலமா தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். அதே போல தெரியாம கூட அந்த தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த உணவுகளை நம்ம கொடுக்க கூடாது. நமக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம், நாம மட்டும் என்ன பாவம் செஞ்சோம், ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்னு நிறைய பேர் நம்மள புலம்புவோம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்கு இந்த உணவை வழங்குவதன் மூலமா நம்மளுடைய கர்ம பலன் நிச்சயமா குறையும். ஏன்னா சாய்பாபா சத்சரிதம் படித்தவங்களுக்கு கூட தெரியும், அவர் வந்து சில விஷயங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்கிட்ட வந்து பிரச்சனையை சொல்லி போறவங்களுக்கு இந்த நாய்க்கு தான் உணவை வந்து இந்த மாதிரி கொடு, உன்னோட பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எறும்பு, பசு, காகம், நாய் இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவு வழங்குவதன் மூலமா கண்டிப்பா நம்மளுடைய கர்ம பலன் குறையும். நம்ம நல்ல சந்தோஷமா இருக்கிற வரையும் நம்ம வந்து ஜோசியம் பார்க்க மாட்டோம், ஜோதிடரை போய் பார்க்க மாட்டோம். ஆனா கஷ்டம்னு வந்துருச்சுன்னா போதும், தொடர்ந்து அடி மேல அடி விழுந்ததுன்னா உடனே நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போவோம். அவங்க கூட நம்மளுடைய முன்னேற்றம் வளர்ச்சி பெற, நம்மளுடைய கஷ்டம் தீர இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நாய்களுக்கு உணவு வைக்க சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா காலங்களினால் ஏற்படும் கஷ்டங்களை தீர்க்கும் கடவுள் தான் இந்த பைரவர். இந்த பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னா அந்த தேய்பிறை அஷ்டமி திதி தான். பைரவரோட வாகனம் இந்த நாய். இந்த நாய் வந்து கனவின் மூலமாக கூட வந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை உணர்த்தும். நாய் காட்டும் சகுனம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லயே பல இருக்கு. அதை வேறொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். அதனால இந்த நாய்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய உணவானது என்ன உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில உணவுகளை வச்சோம் அப்படின்னா அதனால கண்டிப்பா தோஷம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
தேய்பிறை அஷ்டமி நாளில் உணவை கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட உணவை கொடுத்தோம் அப்படின்னா பாவம் விலகும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா பால் அல்லது தயிர். இந்த பாலோ தயிரோ நம்ம உணவுல கலந்து அந்த சாதத்தை கொடுக்கும்போது நம்மளுடைய கர்ம பலனானது குறையும். அதுவும் குறிப்பிட்டு தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவருக்கு மிகவும் உகந்தது இந்த தயிர். ஏன்னா சாய்பாபா புக்கு சொன்னேன் இல்லையா, அதில் கூட நீங்கள் படித்து பாருங்க. சச்சரிதத்தில் ஒரு சிலர்கிட்ட கருப்பு நாய்க்கு தயிர் சாதம் கொடு, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. அதை படித்தவங்களுக்கு தெரியும். அதனால இந்த பால் அல்லது தயிர் கலந்த உணவை நீங்க கொடுக்கும்போது உங்களுடைய கஷ்டம் விலகும், சந்தோஷம் பெருகும். ஒரு வீட்டில் கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் வந்து வாயில்லா ஜீவன்கள் வந்து நமக்கு அதை உணர்த்தும். நாய் பாருங்க, ஏதாவது நமக்கு கஷ்டம் வரட்டும் நைட்டு வந்து ஊளையிட்டு நமக்கு அதை வந்து உணர்த்தும். அதே போல் குறைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த காலத்தில் அதனால தான் நாய், பசு இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்த்தாங்க. மீன் வந்து வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அது உடனே வந்து நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னா உடனே அது உள்வாங்கி கொண்டு அது வந்து இறந்து, திடீர்னு நல்லா இருந்த மீன் இறந்து கிடக்கும். சிலர் வந்து செல்லப்பிராணியாக பறவைகளை வளர்க்குறாங்க, சில பேர் வாயில்லா ஜீவனான நாயை வளர்க்குறாங்க. எதை வளர்த்தாலும் சரி, அந்த உயிரினத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் இது போன்ற உணவுகளை கொடுக்காதீங்கன்னு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் அரிசி மாவுனால காலையில் எழுந்ததும் கோலம் போடுவாங்க. இப்பயும் நம்ம ரேஷன் பச்சரிசி ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்னு நிறைய பேர் வந்து நல்ல விஷயந்தான், அதில் வந்து மாவாக அரைச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து காலையில் எழுந்ததும் கோலம் போடுறாங்க. காலையில் எழுந்ததும் நம்ம போடக்கூடிய கோலமானது நம்ம உடனே ஒரு உயிரினத்துக்கு உணவை கொடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வேலையை தொடங்குற மாதிரி. அதை வந்து எறும்பு எடுக்கும்போது முதல் உணவாக நம்ம எறும்புக்கு உணவு வச்சிட்றோம். அதற்கப்புறம் தான் நம்ம காலையில் உணவு ஏதாவது தயாரித்து காகத்துக்கே கொண்டுட்டு போய் வைக்கிறோம். இப்படி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களானது நம்ம அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை போக்கும். அப்படி இருக்கும்போது இந்த வாயில்லா செல்ல பிராணியான இந்த நாய்க்கு, பைரவரோட வாகனமான இந்த நாய்க்கு சேர்க்கவே கூடாத உணவு எது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தானங்கள்லையே சிறந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். அதனால எந்த உயிரினத்துக்கு நம்ம அன்னதானம் வழங்கினாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, சக ஜீவராசி எதுக்கு வழங்கினாலும் அதனால நமக்கு நல்லது தான் நடக்கும். பசுமாட்டுக்கு போய் அமாவாசை நாளில் அகத்திக்கீரை வாங்கி கொடுப்போம். அதே போல் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். அரிசி மாவுல வாழைப்பழம் வெல்லம் கலந்து அதை அமாவாசை நாளில் கொடுத்தாலும் அவ்வளவு நல்லது. பசுமாடு அப்படிங்கிறது மகாலட்சுமி சொரூபமாக நம்ம வணங்குறோம். அந்த பசுமாட்டில் அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம். இந்த பசுமாட்டுக்கு கழனி தண்ணின்னு ஒன்று ஊற்றுவாங்க. கிராமப்புறங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அரிசி கழுவுன தண்ணி, மிச்சம் மீதியான சாம்பார், ரசம் இதெல்லாம் வந்து மாட்டு வாளி ஒன்று வச்சிருந்து அந்த வாளியில் ஊற்றுவாங்க.
அது மாதிரி பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்க கிட்டையும் அந்த கழனி தண்ணியை எடுத்து வைக்க சொல்லுவாங்க. அரிசி கழுவுன தண்ணி, காய் கழுவுன தண்ணி, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இன்னமும் இருக்குது, நிறைய வீடுகளில் அது மாதிரி இருக்குது. அந்த தட்டு கழுவுறோம்ல, சாப்பிட்ட தட்டை, அந்த தட்டை கூட அதில் இது இருக்குது, பத்து இருக்குது அப்படின்னா அதை கழுவி அந்த மாட்டு வாளியில் ஊற்றுவாங்க. அதே போல் மீதமான சாதம், குழந்தைங்க இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த மீதமான சாதத்தையும் அந்த வாளியில் கொட்டுவாங்க. அதை கொண்டுகிட்டு போய் பசுமாட்டுக்கு ஊற்றுவாங்க. இது மிகப்பெரிய தவறு. அது தெய்வமாக நம்ம மதிக்கக்கூடிய மகாலட்சுமி சொரூபம் இல்லையா அந்த பசுமாடு. அந்த பசுமாட்டுக்கு இந்த எச்சில் தட்டை கழுவுன தண்ணி, எச்சில் சாதம் இதெல்லாம் கொடுக்கவே கூடாது. இது மிகப்பெரிய தோஷத்தை உருவாக்கும். அந்த செயலை நம்ம செய்யக்கூடாது. அசைவ உணவை நம்ம மீதி ஆயிடுச்சு, எச்சிலான உணவு அப்படின்னு சொல்லி நம்ம பைரவருக்கு உகந்த நாளான அஷ்டமி திதியில தெரியாம கூட நாய்க்கு கொடுத்துறாதீங்க. வளர்ப்பு நாய் அப்படின்னு அதுக்கு வந்து தினமும் நீங்க அசைவ உணவை கொடுத்தா அது பரவாயில்லை. ஆனால் தெரு நாய்களுக்கே பொதுவாக வந்து அசைவ உணவை தானோன்னு வர்றப்ப அதுக்கு கொடுக்கக்கூடாதும்பாங்க. அப்படி இருக்கும்போது தேய்பிறை அஷ்டமி நாளான பைரவருக்கு உகந்த நாளில் எச்சில் உணவு, மீதியான அசைவ உணவை கொடுக்காதீங்க. தெருநாயா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய நாயாக இருந்தாலும் சரி, அதற்கு அசைவ உணவு பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. சாதாரண உணவை வச்சா சில நாய்கள்லாம் செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய நாயெல்லாம் தொடவே தொடாது, சைவ உணவை தொடாது. ஆனால் தேய்பிறை அஷ்டமி திதியில கண்டிப்பாக இந்த உணவை நீங்கள் தயவு செஞ்சு நாய்க்கு கொடுக்காதீங்க. நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் விலகணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களால் நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதனால் இந்த தவறை செய்யாதீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.